மக்கள் முன்னேற்ற இயக்கத்தின் மாநில கௌரவ தலைவரான ஆவணி அவர்கள் கிராமணி சமுதாயத்தில் வாழ்வாதாரத்தை 3 மாதம்தான் அவங்களுக்கு வாழ்வாதாரமே. அதில் பதநீர் இறக்கி அவங்க குடும்ப ஜீவனங்களை பார்த்து வருவாங்க. அப்படி வரக்கூடிய நேரத்தில் போலீஸ்காரங்களுடைய தொல்லை தாங்க முடியல. ராத்திரி 3 மணிக்கெல்லாம் வந்து எழுப்புறாங்க, அவங்கள கொண்டாந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. நாங்கள் இதெல்லாம் வந்து அரசாங்கத்தை தான் நாங்கள் கேட்குற வழியே கல் இறக்கணும், எங்களுக்கு அந்த உரிமை கொடுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் போராட்டம் பண்ணுறது அரசாங்கத்தை தானே ஒழிய மற்றவங்கள நாங்கள் யாரும் கேட்கல. அவன் தொழில் செய்கிறவங்க ஒரு கிராமணியன்னா அவனுக்கு 3 மாதத்துக்கு அந்த சாறு மட்டும்தான் ஏறி அவன் தொழில் செய்யணும். அதுக்கு போய் மரம் ஏறி மரத்தை அறுப்பானா இல்லையா? அந்த பாலைகளை சீவறதுக்குள்ள வாய்ப்பத்தினவங்க அவன் மரம் அறுக்கிறதுக்குள்ளேயே அவனை போய் பிடிச்சாந்து ராத்திரி அரெஸ்ட் பண்ணிட்டா விடிகாலம் 3 மணிக்கு அரெஸ்ட் பண்ணிட்டான். இப்படிப்பட்ட ஒரு செயல் தான் நமக்கு நடக்குது. இந்த செயலை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் வாழ்வாதாரத்தை அரசாங்கம் தான் இதுக்குள்ள ஏற்பாடு பண்ணணும். இது சம்பந்தமாக நாங்கள் வட்டாட்சியர் அவர்களையும் அணுகி அவரிடத்துல ஒரு கோரிக்கை மனு ஒன்று கொடுத்துருக்குறோம். அதுக்காக நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றி கொடுத்துருக்குறோம். எங்கள் சமுதாயத்திலேருந்து எல்லாமே கிராமிய சமுதாயத்திலேருந்து வந்து எல்லோரும் ஒட்டு மொத்தமாக நின்று அந்த கலையத்தை உடைக்கிறாங்க, அதெல்லாம் பண்ணுறாங்கன்றதுனால இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். பாலையை வெட்டுறாங்க, பாலையை வெட்டுறது பெரிய தவறாக இருக்குது. இதெல்லாம் வந்து உங்கள் அராஜக போக்கில் பண்ண ஒரு போன வருஷம் ஃபுல்லாகவே லாஸ்ட் இயரு ஒரு மக்கள் கூட 1 லிட்டர் சாறு கூட ஏறி பிழைக்க முடியாத அளவுக்கு ஆகிட்டாங்க. இறக்கலை. லைசன்ஸ் உரிமை வாங்கி வச்சிருக்கிறோம். எதுக்கு உரிமை வாங்குகிறோம்? பணவெள்ள கூட்டுறவு சங்கம் மூலமாக நாங்கள் வந்து லைசன்ஸ் வாங்கி ஒவ்வொரு மக்களும் வச்சுன்னு தொழில் செய்கிறாங்க. அப்படி செய்யும்போது அந்த அந்த சாத்து கூட விற்கிறதுக்கு ஏறி அதை பயன்பாட்டுக்கு கொண்டாட முடியாத பாலையை வெட்டுறாங்க. அப்போ பாலையை அந்த சொரியக்கூடிய பாலையை வெட்டினா அது எப்படி அவன் பிழைப்பான் சொல்லு? களையத்தை உடைக்கிறீங்க. ஒரு களையத்துடைய விலை இன்றைக்கி 100 ரூபாய். ஒரு சின்ன ஒரு இது வந்து 100 ரூபாய் இருக்குது. அப்படிப்பட்ட கஷ்ட காலத்தில் நாங்கள் வந்து தொழில் செய்தால் இதெல்லாம் இப்படி அராஜகம் போக்கான வழியா இல்லைன்னா அதை எடுத்தாந்து வச்சு சாராய கேஸ் போடுறது இப்படியெல்லாம் பண்ணி எங்களை துன்புறுத்துறாங்க. தக்க மாதிரி எங்களுக்கு வந்து அரசாங்கத்தை நாங்கள் முறையிட்டு கேட்குறோம். எங்களுடைய வாழ்வுரிமையை வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொடுக்குமாறு மிகவும் பணிவோடு நாங்கள் கேட்டுக்கிறோம். இதை எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று நடவடிக்கை எடுத்து வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, கல்லுன்றது தவறுன்னு சொல்கிறாங்க. அது இறக்குறது தப்பு இல்லைங்களா?
நாங்கள் கல்லுன்னு சொல்லலையே, பதநீர்னு தானே இப்போ பேசிட்டு இருக்கிறேன்.
பதநீர் இறக்குறேன்னு சொல்லிட்டு கல் இறக்குறாங்க.
அது
கல்லே உணவுப் பொருள் தானேங்க.
இரு, அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். இந்த பதநீர்னு சொல்லிட்டு கல் இறக்குறாங்களா? அந்த கல்லானது கை தவறி இருந்தாலே அது கல். பதநீரில் சுண்ணாம்பு கொஞ்சம் குறைவாக இருந்ததுனாலுமே அது கல்லாக மாறி புளிப்புத்தன்மை கொடுக்கும். அதை வந்து கல்லுன்னு நீ எப்படி எடுத்துக்கிறீங்க? அதை டெஸ்ட் பண்ணுங்க.
டாஸ்மார்க்ல விற்கிறது போதையா இல்லையா?
என்ன நீ இப்போ என்ன எதை வச்சு நீ பண்ற? அதாவது அது சாறுன்றது வந்து பதநீர் வந்து கொஞ்சம் சுண்ணாம்பு மாறி போச்சுன்னா அது கொஞ்சம் புளிப்புத்தன்மை வரும். அதை நீ கல்லுன்னு கேஸ் போடு, அதை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் கொண்டாந்து வச்சு நீ சாராயன்னு கேஸ் போடுற, அது எந்த விதத்தில் நியாயம்? இதை சொல்லுங்க, இதை சொல்லுங்க. ஏங்க இன்னைக்கு கொடுக்குறாங்க சாராயம் குடிச்சிட்டு செத்தான்னு சொல்லிட்டு ஒரு ஆளுக்கு 10 லட்சம் ரூபாய் அரசாங்கம் கொடுக்குது. இது என்ன போதைப் பொருளா?
புறக்கணிப்புன்னு சொல்லு.
இதுல எங்களுக்கு எதுவும் கிடையாது. இதுவரை ஒரு பென்ஷன் கூட நல திட்டம் கூட கிடையாது, நலத்திட்டம் கிடையாது.
இல்லைன்னா
60 வயசு மரம் ஏற்றான்னா அவன் வந்து கீழே உட்காந்து முட்டி பிடிச்சி உட்காந்துருவான். அவனுக்கு அரசாங்கத்தால் ஒரு 1000 ரூபாய், ஒரு 100 ரூபாய்.
100 ரூபா,
அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சிங்களா நீங்கள்?
ஆமாம், கோரிக்கை தான் கொடுத்துருக்குறோம். நாங்கள் கோரிக்கை பல தரம் கொடுத்துருக்குறோம், எதுவும் கிடைக்கல.
தேர்தல் அறிக்கையிலே கொடுத்துருக்காங்க. ஆண்டு கொண்டிருக்கிற
வா வா வா, இங்க வா.
மரமேறி வாழ்வாதாரமே எங்களுக்கு வந்து முடங்கி போய் தானே இருக்கு.
இங்க வா, இங்க வா. இங்க வாப்பா, ஒரு நிமிஷம் இரு. இங்க வா, என்னடா வா, நீ வாப்பா. இவங்கெல்லாம் வயசு என்னப்பா? இவெல்லாம் மரம் ஏறி ஒடிஞ்சு எப்படி இருக்கிறான் பாரு ஆளு. இவனுக்கு ஒரு 1000 ரூபாய் அரசாங்கத்து மூலமா ஒரு உதவி கிடைக்கல. எங்களுடைய கோரிக்கை அதுதான். நாங்கள் கேட்கறது அரசாங்கத்தை தான் கேட்குறோம். வேற.